Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக E P F O சம்மந்தமான இரண்டு ரொம்ப முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே தெரியும் E P F O அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா P F சம்மந்தமான அக்கௌண்ட்டை வந்து நமக்கு எம்ப்ளாயியே ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம அதில் போய் அப்டேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பாஸ்புக் என்ட்ரிஸ் எல்லாம் பார்க்குறோன்னா கூட அதில் நிறைய சர்வீசஸ் இருக்குது, அது எல்லாமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த விதத்தில் இப்போ கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற ஒரு திட்டம் ஏற்கனவே இருக்குது. இதை வந்து E P F O வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தில் சிறப்பு முகாம்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே நடத்துவாங்க இந்தியா முழுவதும். அதில் P F சம்மந்தமான பிரச்சனைகள் யாருக்கு என்ன இருந்தாலும் அதை அங்கேயே வந்து ரிசால்வ் பண்ணி கொடுத்துட்டும் இருக்காங்க. இந்த மாதத்துக்கான கேம்ப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அப்படிங்கிற தேதிகளில் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு இந்த நான் டூ பாயிண்ட் ஜீரோனா என்ன, இதன் மூலமாக என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் கண்டக்ட் ஆகுது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும், நான் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் மூலமாக வந்து நிதி ஆப்கே நிகர் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா P F சம்மந்தமான கிரிவியன்ஸ் கேம்ப் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்து மாவட்டத்தில் உள்ள கேம்ப்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து கிரிவியன்ஸ் ரிட்ரஸல், அதாவது உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குன்னா அங்கே போயிட்டு நம்ம வந்து P F சம்மந்தப்பட்ட என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். அதை வந்து இமீடியட்டாகவும் ரிசால்வ் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நான் டூ பாயிண்ட் ஜீரோ மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மெம்பர்ஸ் எல்லா சர்வீசஸையும் அக்சஸ் பண்ணுறதுக்கு டைரெக்டாக வந்து அந்த கேம்பில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் டெஸ்க் அஃபீஷியல்ஸ் மாதிரி இருப்பாங்க. எதெல்லாம் ஆன்லைனில் இன்ஸ்டண்ட்டாக கிளியர் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அப்போவே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. கேம்ப்ஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் கண்டக்ட் பண்ணுறதுனால எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே இதில் கவர் ஆகிடும். இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கேம்ப்ஸ் எங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதத்துக்கான கேம்ப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் நிறைய மாநிலங்களில் நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலேன்னு சொல்லி நீங்கள் குறிப்பாக பார்க்கணுன்னா கீழே வந்து நீங்கள் தமிழ்நாடு வரைக்கும் ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை சர்ச் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம். சர்ச் பண்ணி கூட பார்த்துக்கலாம். நீங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சர்ச் ஆப்ஷன் மூலமாக பண்ணிக்கோங்க. சிஸ்டம்னா கண்ட்ரோல் ஃபைண்ட் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இப்போ சேலம் ரீஜனில் எங்கேயாவது நடக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா சேலம், ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்கே கேம்ப் நடக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பாங்க. இது வந்து ஆக்சுவலாக ஏற்கனவே இருக்கிற P F ஆஃபீஸில் நடக்காது. இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு வென்யூ அலோகேட் பண்ணுவாங்க. அங்கே இந்த கேம்ப்ஸ் நடக்கும். நீங்கள் அங்கே வந்து போய் உங்களுடைய P F சம்மந்தமான விஷயங்களை கிளியர் பண்ணிக்கலாம். என்னைக்கு நடக்குது அப்படிங்கிற டேட்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு மேலே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான அப்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. E P F O members யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய U A N activation, Aadhaar seeding, bank account கூட பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதனுடைய லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு மார்ச் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இது எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ELI ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த யூஏஎன் பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ELI ஸ்கீம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ஒரு கம்பெனியில் போய் எம்ப்ளாயியாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு யூஏஎன் நம்பர் இருக்குது அப்படின்னா அவங்க இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய யூஏஎன் ஆக்டிவேஷன் வந்து பண்ணியிருக்கணும், ஆதார் சீடிங்கும் பண்ணியிருக்கணும் பேங்க் அக்கௌண்ட் கூடங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷன் திட்டத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து மூணு ஸ்லாபாக பிரித்து அவங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்லேயே வந்து கவர்மெண்ட்லேருந்தே வந்து கொடுத்துடுவாங்க. இந்த ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கு. அந்த வருஷத்தில் யாரெல்லாம் வந்து புதுசாக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஒரு திட்டம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் யாரெல்லாம் இந்த யூஏஎன் கூட லிங்க் பண்ணாமல் இருக்காங்களோ கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. எதற்காக இதை பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாருமே வச்சுருந்துருப்போம், ஆதார் சீடிங்கும் பண்ணி வச்சுருந்துருப்போம். இப்போ கவர்மெண்ட்லேருந்து நிறைய சப்சிடி ஸ்கீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து அமௌண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த யூஏஎன் கூட பேங்க் சீடிங் என்ன அக்கௌண்ட்டுக்கு பண்ணியிருக்கீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு அடுத்த இந்த அமௌண்ட் ரிசீவ் ஆகிறதுக்கு கரெக்டான ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு இதில் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருந்தாலுமே கூட இந்த யூஏஎனில் எதில் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் வந்து இந்த இபிஎஃப்ல வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ரெண்டு தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை டெய்லியுமே நீங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.